அதிகாரம் 10. இந்த 10வது அதிகாரத்தில் என்னது இருக்குன்னா, ஏசப்பா தம்முடைய 12 சீஷர்களோடு பேசுனது தான் இந்த 10வது அதிகாரத்தில் இருக்குது. ஏசப்பாவுக்கு மொத்தம் 12 சீஷர்கள். ஏசப்பா இந்த 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைச்சி அவங்களுக்கு அசுத்த ஆவியை துரத்தவும் வியாதிகளை நீக்கிறதுக்கும் ஏசப்பா அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க. அந்த 12 சீஷர்கள் யார் அப்படின்னா, பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான், பிலிப்பு, பர்த்தலோமேயு, தோமா, மத்தேயு, அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபு, லெபேயு, கானானியனாகிய சீமோன், யூதாஸ் காரியோத்து. இந்த சீசர்களில் முந்தினவன் யாருன்னா பேதுரு. இதில் ஏசப்பாவை காட்டி கொடுத்த சீசன் யாருன்னா யூதாஸ் காரியோத்து. ஏசப்பா வந்து இந்த 12 சீசர்களையும் தம்மிடத்தில் வரவழைச்சி அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்குறாரு. வியாதியை நீக்க, பிசாசு துரத்த அதிகாரம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ஏசப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் புறஜாதியார் தேசத்துக்கோ இல்லைன்னா சமாரியருடைய பட்டணத்துக்கோ போக வேண்டாம், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு போங்க. அங்கே நீங்கள் வந்து பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறதுன்னு சொல்லி பிரசங்கம் பண்ணணும். பண்ணிவிட்டு அங்கே உள்ள வியாதியஸ்தரை சுத்தமாக்கணும், குஷ்டரோகிகளை சுத்தமாகணும், மரித்தோரை எழுப்பணும், பிசாசு பிடிச்சவங்களை அந்த பிசாசை துரத்தணும். இலவசமாக பெற்றீங்க, அதனால் நீங்கள் இலவசமாக இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா அவங்களுக்கு கட்டளையிடுறாரு. ஏசப்பா வந்து காணாமல் போன ஆடுகள்னு சொல்லி யாரை குறிப்பிடுறாங்கன்னா இஸ்ரவேல் வீட்டாரை குறிப்பிடுறாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு பட்டணத்துக்குள்ளே பிரவேசிக்கும் போது அந்த பட்டணத்தில் யாராவது உங்களை ஏற்றுக்கொண்டாங்கன்னா அந்த வீட்டிலையே நீங்கள் தங்கி இருக்கணும். ஒவ்வொரு வீடாக போகக்கூடாது. உங்களை யார் ஏற்றுக்கொள்கிறாங்களோ அந்த வீட்டில் நீங்கள் தங்கி இருக்கணும். அந்த பட்டணத்தை விட்டு நீங்கள் வெளியில் வேறு பட்டணத்துக்கு போகிறது வரைக்கும் நீங்கள் அந்த வீட்டிலையே நீங்கள் தங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. எந்த பட்டணத்தார் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த பட்டணத்துக்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா நாட்டிற்கு நேரிடுவது லகுவாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. இந்த சோதோம் கொமோரா நாட்டில் உள்ள மக்கள் ஏசப்பா கீழ்ப்படியாதனால கர்த்தர் என்ன பண்ணுவார்னா அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அக்னினால எரிச்சிடுவார். அந்த சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு நேரிடுவது கூட இலகுவாக இருக்குமா. அதை விட கடினமான தண்டனை தான் யாருக்கு கிடைக்கும்? ஏசப்பாவுடைய சீசர்களை ஏற்றுக்கொள்ளாத பட்டணத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் சீசர்கள்ட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து மனுஷரை குறித்து எச்சரிக்கையாக இருங்க. அவங்க வந்து உங்களை ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக நிப்பாட்டுவாங்க, என் நிமித்தம் உங்களை துன்பப்படுத்துவார்கள், கொலை செய்வார்கள், நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம்.
ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எப்படி இருக்கணும்னா, சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் இருங்கள்னு சொல்லி சொல்கிறாரு. சரியா? அப்போது வினா உள்ளது எதுனா சர்ப்பம், கபடற்றது எதுனா புறா. அதே போல் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு ஏசப்பா சீசர்கள்ட்ட சொல்கிறாங்க. ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள். பிதாவின் சித்தம் இல்லாமல் இந்த அடைக்கலான் குருவிகளை ஒன்று கூட கீழே விழாது. ஆனால் அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள்னு சொல்லி ஏசப்பா சீசர்களை பார்த்து சொல்கிறாங்க. இந்த சீசர்களை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான்னு சொல்லியும் சொல்கிறாங்க. தீர்க்கதரிசி என்ன நாமத்து நிமித்தம் தீர்க்கதரிசி ஏற்றுக்கொண்டா தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலனை அடைவார்கள். நீதிமான் என்னும் நாமத்தின் நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொண்டா நீதிமானுக்கு ஏற்ற பலனை அடைவார்கள். சீசன் எனும் நாமத்தின் நிமித்தம் இந்த சீசர்களுக்கு ஒரு கலசம் தண்ணி குடிக்க கொடுத்தா கூட அதற்கான பலனை கண்டிப்பாக அடைவார்கள் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க.